Guys, welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும் நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி. lavender ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க, இங்கே இருக்கிற lavender எல்லாமே வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி டிராக்டர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆரோன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்த உடனே வந்து இந்த டிராக்டரில் வந்து ஏறத்தான் வந்து அவர் நின்று இந்த ஏறிட்டார். எப்படி இன்றைக்கு வந்து இறங்கி வர மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆரோன், அங்கே போய் பார்ப்போமா? நம்ம அங்கே போய் பார்ப்போமா? யா. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிற்கவே வந்து இந்த லவண்டரோட வாசம் வந்து நல்ல வாசம் வந்து வீசிக்கொண்டே இருக்குது. இப்படி வந்து நிற்கவே வந்து ஒரு நல்ல ஃபீலாக வந்திருக்குன்னு சொல்லுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செடி வந்து இப்போ தான் வந்து நட்டிருக்காங்க. அதாவது வந்து இது வந்து 2 இயர்ஸ் ஓல்ட் வந்து. அடுத்து அந்த பக்கம் இருக்கிற செடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கிட்டத்தட்ட வந்து 20 இயர்ஸ் ஓல்டுன்னு சொல்லி முன்னுக்கு வந்து நாங்கள் வரக்குள்ளே வந்து சொன்னாங்க இந்த லவண்டரை பற்றி. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த lavender எல்லாமே வந்து ஒரு மெடிக்கல் பர்பஸுக்காண்டியும் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஆயில் வந்து உற்பத்தி செய்கிறது. அடுத்தது வந்து இந்த மாய்ஸ்சரைசர், ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, இதுக்கு எல்லாமே வந்து இந்த lavender வந்து நல்லம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லவண்டரை வந்து வீட்டை கொண்டு பறித்து கொண்டு வச்சாலும் கூட நல்ல வாசமாக வந்து இருக்கும். எங்களுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பின்னால் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து lavender தான் வந்து செய்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பக்கம் வந்து பூக்கள்ல, ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் வந்து பூத்திருக்குது. சொன்னால் இங்கே வந்து நம்மளோட கார்டனில் வந்து வச்சாலுமே வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த லவண்டர் வாசத்துக்கு வந்து மற்ற மற்ற பயிர்களை தாக்கக்கூடிய சில பூச்சிகள் வந்து நம்மளோட கார்டனுக்கு வந்து வரான்னு சொல்லுவாங்க. அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலுமே வந்து எல்லாரும் வீட்லேயும் வந்து lavender வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த lavender benefits வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியதில்லை. மார்க்கெட்டில் கூட வந்து இந்த லவண்டரோட வேல்யூ வந்து இப்போ வந்து முதல் இருந்ததை விட இப்போ வந்து இந்த லவண்டரோட வேல்யூ வந்து கூடிக்கொண்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன lavender குப்பியை போத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 பவுண்ட் 7 பவுண்ட்லேருந்து தொடங்குதாமன்னு சொல்லி சொல்லப்படுது. வாங்க போக்குள்ள வந்து அந்த ஷாப்பில் வந்து என்னென்ன ப்ரைஸுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி பார்த்து போகலாம். இந்த lavender வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்போதே வந்து சொல்லியிருந்தேன், இதுதான் வந்து 25 இயர்ஸ் வந்து ஓல்டாமா. இதோட அடியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. அதை விட இதோட அடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க. அதோட இதில் வந்து பூ வந்து நிறைய அடர்த்தியாகவும் வந்து இருக்குது. ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இந்த ஃபார்மில் வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கும் வீடியோக்கும் தான் வந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும்.
இந்த lavender farm வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஆட்களுக்கு வந்து திறந்து விட்டுருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ ஷூட், இந்த வீடியோ எடுக்கிறாக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஒரு ஆள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து 12.50 கிட்ட வந்து எடுத்தவங்க. சரி, ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லி தெரியல. நாங்கள் நேரத்தோட வந்து வரணுமென்று சொல்லி பிளான் பண்ணல. அப்போ சும்மா இங்கே எங்கே நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 மினிட்ஸ் தூரம் தான். அப்போ சும்மா வந்து பார்க்கலாமான்னு சொல்லி தான் வந்து பார்த்தது. டிக்கெட் வந்து இன்றைக்கு ஃபாதர்ஸ் டேன்றதால வந்து எதுவும் டிஸ்கவுண்ட்டு தெரியல. சரியான ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்து செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன் நான். lavender farm வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜூன் மாதமும் ஜூலை மாதம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து வந்து பார்க்க வாராக்களுக்கு வந்து திறந்து விடுறாங்க. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாருக்குமே வந்து டிக்கெட் வந்து விற்கிறதுக்கு மூலம் அவங்களுக்கு வந்து ஒரு ஏர்னிங்காக இருக்கும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த லவண்டர்ல இருந்து வந்து அவங்க வந்து நிறைய நிறைய பொருட்கள் வந்து செய்வாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஃபார்ம் ஷாப்பில் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். நான் நினைக்கிறேன் அந்த ஃபார்ம் ஷாப் வந்து எப்போவுமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். நமக்கு ஏதும் இதில் தேவைன்னு சொன்னால் அங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்மில் வந்து lavender ice cream விற்கிறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் lavender டீ என்று சொல்லி விற்கிறாங்க. வாங்க இப்படி இருக்குன்னு சொல்லி குடிச்சு பார்ப்போம். ஆரோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லவண்டர் என்று சொல்லி லவண்டர் குக்கி வந்து வாங்கினது. என்னது வேணுமா குக்கி? யா, குக்கி. சொல்லி சும்மா நார்மல் டீ மாதிரி தண்ணி இருக்குது. ஓகே.
That's lavender ice cream, so it's a bit purple.
இந்த lavender tea வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தண்ணி இருந்துச்சு லவண்டர் டீயும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த lavender ice cream வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐஸ்கிரீமை வந்து குடிக்கும்போது அந்த ஐஸ்கிரீமில் வந்து அந்த லவண்டரோட வாசம் வந்து இருந்துச்சு. ஆரோன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர்லேயே வந்து இருக்காரு, இறங்குறாரு இல்லை. அவருக்கு அப்போ வந்ததுலேருந்து இப்போ மட்டுமே அந்த டிராக்டரில் இருக்கிறதுக்கு தான் வந்து ஆளுக்கு சரியான விருப்பமாக இருக்குது. பாய். ஆரோன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லவண்டர் குக்கியை வந்து அவர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு கொண்டு இருக்காரு. ஆரோன், லவண்டர் குக்கி எப்படி இருக்கு? ஆரோன் குட்டிக்கு லவண்டர் குக்கி எப்படி இருக்கு? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஃபார்ம் ஷாப். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து வாரத்துக்கு வந்து லேட் ஆகிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லாட்டி ஏர்லியாக வந்துருந்தா உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கலாம். It's okay, இன்னொரு நாள் வந்து வரையில மட்டும் சொன்னால் வருவோம். ஃபார்முக்கு வந்து வார என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குட்டி ரிவர் மாதிரி வந்து ஓடுது. இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு அமைதியான இடமா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.